நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மீண்டும் ration கடையிலிருந்து வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க நண்பர்களே. tnpsc அபிஷியல் ரெக்ரூட்மெண்ட் மீண்டும் ஓபன் பண்ணிட்டாங்க. அதுல ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோடைய முழு அப்டேட் தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அஃபீஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், அதாவது ration கடையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலிருந்து டைரக்டா வந்து இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்திருக்குது. இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகளுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பணி வந்து பாத்தீங்கன்னா பருவகால பட்டியல் எழுத்தாளர், அடுத்து பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவலர். இந்த மூன்று பணிகளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதை எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பட்டியல் எழுத்தருக்கு வந்து நூறு காலி பணியிடங்கள், உதவுபவருக்கு வந்து நூறு காலி பணியிடங்கள், காவலருக்கு நூறு காலி பணியிடங்களா வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதுதான் இங்க வந்து இருக்குது. நீங்க திரையில பாத்துட்டு இருக்கீங்க. இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் ஆகி சரியாக ஆறு நாட்கள் மட்டும்தான் முடிஞ்சிருக்குது நண்பர்களே. இப்ப இந்த பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பிஎஸ் அறிவியல் விவசாயம் மற்றும் இளங்கலை பொறியியல் எடுத்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பருவகால உதவுபவருக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பருவகால காவலருக்கு வந்து உங்களுக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங்க்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த எக்ஸா இந்த போஸ்டிங்க்கு தேவையான ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பருவகால பட்டியல் எழுத்தருக்கு வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும், எம்பிசி பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும், அதே மாதிரி ஓசி கேட்டகரியில இருந்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பருவகால உதவுபவருக்கு வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும், எம்பிசி பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓசி கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து பருவகால காவலர் போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்ததுக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எம்பிசி பிசிக்கு பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓசி கேட்டகரிக்கு வந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இப்போ பருவகால பட்டியல் எழுத்தருக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் சம்பளம் உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. அதே மாதிரி டெய்லி பேட்டை வந்து நூத்தி இருபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பருவகால உதவுபவருக்கு வந்து உங்களுக்கு மாத சம்பளம் ஐயாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு ரூபா பிளஸ் டிஏ வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து கொடுத்து டெய்லி பேட்டை நூறு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பருவகால காவலர் போஸ்டிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு ரூபா பிளஸ் டிஏ வந்து கொடுத்திருக்காங்க. டெய்லி பேட்டை வந்து நூறு ரூபாய் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து உங்களுக்கு முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் வந்து சொல்லியிருக்காங்க. போய் சேர வேண்டிய அந்த அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மேலாளர் மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், சி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு அண்டு நாற்பத்தி நாலு சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி எண் எட்டு. இந்த முகவரிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம், அதே மாதிரி address proof, birth certificate, education முடிச்சிருக்கக்கூடிய அதோட சர்டிபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட்டு, அதே மாதிரி ஏதோ கோர்சஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட்டு, அதே உங்களுடைய கேஸ்ட் சர்டிபிகேட்டு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ஓசி சர்டிபிகேட்டு, அதே மாதிரி இந்த இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ்ல வந்து உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுல வந்து போட்டோ ஒட்டி போட்டோ மேல சிக்னேச்சர் கண்டிப்பா இருக்கணும். எண்ட் ஆஃப் the application வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர் இது எல்லாமே இருக்கணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டைரக்டா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த டெலிகிராம் குரூப்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் நாங்க ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதுல டாக்குமெண்ட்ஸ் ஃபோல்டருக்குள்ள டைரக்டா உள்ள போனீங்கன்னா நீங்க ப்ரீவியஸா வந்திருக்கக்கூடிய அந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன் உடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career. இதே மாதிரி உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா ரேஷன் கடைக்கு, இதோ உங்களை தேடி வந்துட்டு இருக்குது நண்பர்களே. உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கண்டிப்பா வந்து நம்ம சேனல்ல ரேஷன் கடை வேலை பார்க்கட்டும், இல்லைன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல்ல வந்து டெய்லி வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். பிசினஸ் ரிலேட்டட் குறி ஏதாவது கேட்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V E N Naveen eight one double two double four at gmail dot com இந்த மெயில் ஐடி வந்து பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா நான் பின் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் நீங்க அந்த மெயில் ஐடிக்கு எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட பிசினஸ் கொரிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல பண்ணா டேரக்டா நீங்க வந்து இன்ஸ்டாகிராம் மூலியமா வந்து நீங்க சாட் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் வந்து கேட்டுக்கலாம். இதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நமக்கு கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம்.